Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். சிறப்பான ஆன்மீக நியூஸை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய ஒன்றாம் தேதி. ஆமாங்க, நாளை நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாள். நாளை நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய பதினேழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய முதல் நாள் நாளை நாள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பியூ நியூஸ் சார்பாக உங்கள் அனைவருக்குமே, நம்ம வியூவர்ஸ்கள் எல்லாருக்குமே, வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் உங்கள் கனவுகள் எல்லாமே பலிக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக கடவுளை வந்து வேண்டிக் கொள்கிறேன். ஸோ நான் வேண்டிக்கிட்டால் மட்டும் போதாது, நீங்களும் வேண்டிக்கணும். பதிலுக்கு நாளை நாள் ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும். ஆக்சுவலி நாளை நாள் இந்த அதிர்ஷ்ட உணவுகளை புத்தாண்டன்று சாப்பிட்டால் வருடம் முழுவதும் அதிர்ஷ்டம் இருக்கும் என்று சொல்லப்படுது. அதிர்ஷ்ட உணவுகளா? அது என்ன உணவுகள்? புத்தாண்டன்று அதை சாப்பிட்டா எப்படி வருடம் முழுவதும் அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புத்தாண்டன்று என்ன சாப்பிட்டா வருடம் முழுவதும் அதிர்ஷ்டம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்மளுடைய பழமையான மரபுகள் மற்றும் நம்பிக்கைகள் படி புத்தாண்டன்று நாம் சாப்பிடக்கூடிய சில பொருட்கள் நமக்கு வரக்கூடிய ஆண்டில் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது கேட்கறதுக்கு ரொம்பவே நம்ப முடியாமல் இருந்தாலும் சாப்பாட்டில் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாளை புதன்கிழமை பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிய இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில மணி நேரங்களே இருக்குது. வரக்கூடிய வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமையணுங்கிற கனவு இருக்கும். ஆக்சுவலி இந்த வருடம் உங்களுக்கு நல்லதாக இருந்ததா அல்லது கெட்டதாக இருந்ததா அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது.
ஏன்னா வருடமே முடிய போகுது. அதனால் வரப்போகக்கூடிய ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கணும். நாம் எப்போதும் ஒரு சிறந்த ஆண்டையே முன்னெடுக்கிறதுக்கு தான் நினைப்போம். அதற்கு சில வழிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நமக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். நம்மளுடைய பழமையான மரபுகள் மற்றும் நம்பிக்கைகள் படி புத்தாண்டன்று நாம் சாப்பிடக்கூடிய சில பொருட்கள் நமக்கு வரக்கூடிய ஆண்டில் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் வரக்கூடிய புத்தாண்டு உங்களுடைய சிறந்த ஆண்டாக மாற்ற நாளை நாளில் நீங்கள் எதை சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சாப்பிட வேண்டிய நான் சொல்லக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வரக்கூடிய ஆண்டை செம்மையான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் சாப்பிட வேண்டிய உணவுகளில் பயிர்களானது மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி புத்தாண்டு தினத்தில் இத்தாலி மக்கள் பயிர் வகைகளை சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. ஏனெனில் புத்தாண்டன்று பயிர் வகைகளை சாப்பிடுவது வாழ்க்கையிலுடைய வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும் என்று சொல்கிறாங்க. ஸோ பருப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோமானிய நாணயங்களை போல் இருக்கிறதுனால மக்கள் இந்த உணவை நம்பி சாப்பிட்றாங்க. ஸோ நாமளும் இந்த புத்தாண்டில் உணவில் இதை மறக்காமல் சேர்த்து கொள்ளணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் பயிர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பயிர் வேணாலும் சமைத்து சாப்பிட்லாம். இதுதான் அதுதான் சாப்பிட்ணுன்னு பயிரில் எதுவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்படல. பயிர் வகைகள் எது வேணாலும் நாளை நாள் சாப்பிட்லாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பு கண் பட்டாணி வந்து நாளை நாள் சாப்பிட்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சில தென்னக மரபுகள் படி கருப்பு கண் பட்டாணி அல்லது தட்டப்பயிறு அதிர்ஷ்ட உணவாக சொல்லப்படுது. சிலர் இதை அதிர்ஷ்டசாலி என்றும் காயில் வந்து அழைப்பாங்க. சாரி, இந்த பருப்பு வகையில் அழைப்பாங்க. ஏனெனில் இந்த பட்டாணி உள்நாட்டு போரின் போது மக்கள் உயிர் வாழ உதவி இருக்கு. மற்றவர்கள் கருப்பு கண்கள் பட்டாணி பணத்தை ஒத்திருப்பதுக்காகவும் கூறுறாங்க. எனவே நாளைய நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு தருவதாக இந்த பட்டாணி கருதப்படுது. இது பெரும்பாலும் அனைவரும் விரும்பக்கூடிய உணவாகவும் சொல்லப்படுது. இதனை உங்கள் புத்தாண்டு மெனுவில் சேர்த்து கொள்ளுங்க. அதாவது கருப்பு கண் பட்டாணியை நாளை நாள் உங்கள் மெனுவில் சேர்த்துட்டு இதையே வந்து சேர்த்து கொள்ளுங்க. அப்புறம் மூணாவதாக என்ன நாளை நாள் சாப்பிட்ணுன்னா திராட்சை வந்து சொல்லப்பட்டிருக்கு. புத்தாண்டு தினத்தில் சரியாக பன்னெண்டு மணி வரும்ல நாளை நாள், அந்த பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு திராட்சைகளை நீங்கள் சாப்பிட்டா அது அடுத்த பன்னெண்டு மாதங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுது. இது பார்ப்பதற்கு எளிதானதாக தோன்றினாலும் அவ்வளவு சுலபமானது அல்ல. ஏனெனில் நீங்கள் சாப்பிடக்கூடிய திராட்சை இனிப்பு சுவை உடையதாக இருக்க வேண்டும். ஒருவேளை புளிப்பு சுவை உடையதாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட மாதத்தில் உங்களுக்கு துர்துஷ்டம் ஏற்படும் என்று நம்பப்படுது. எனவே இனிப்பான திராட்சைகளை சரியாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது தான் நம்மளுடைய டாஸ்க்கு. இன்னும் சில மணி நேரத்தில் பன்னெண்டு மணி ஸ்டார்ட் ஆக போகுது. பன்னெண்டு மணிக்கு முன்னதாக பன்னெண்டு திராட்சையை நல்லா ஸ்வீட்டோடு இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து வைத்துக்குங்க. கரெக்டாக பன்னெண்டு மணி வந்த உடனே wish you happy new year சொல்கிறதுக்கு முன்னாடி பன்னெண்டு திராட்சை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை நாளை நாள் வந்து பண்ணி ஆகணும். சாரி, நாளை நாள்னால் இன்று பன்னெண்டு மணிக்கே வந்து பண்ணி ஆகணுங்கிறத தான் நாளை நாளுன்னு வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடிய பிரியர்களுக்கு நாளை நாள் நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மீன் வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மீன் பிரியர்களுக்கு இது ஒரு குட் நியூஸ் கூட சொல்லலாம். ஏன்னா புத்தாண்டு தினத்தில் மீன் சாப்பிடுவது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக சொல்லப்படுது. மீன் என்பது பல காரணங்களுக்காக அதிர்ஷ்டத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. மீன் செதில்கள் ஒரு பணப்பையில் நாணயங்கள் போல இருக்கும். எனவே ஜனவரி ஒன்று நாளை நாள் மீன் சாப்பிடுவது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். ஸோ நான்வெஜ் பிரியர்கள் நீங்கள் மட்டன், சிக்கன் இந்த மாதிரி சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணிவிட்டு மீன் நாளை நாள் சாப்பிட்லாம். ஒருவேளை எங்களுக்கு அந்த வழக்கம் இல்லை, நாங்கள் நியூ இயர் அன்றைக்கி அதை சாப்பிட மாட்டோம்னா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் நூடுல்ஸ் கூட நாளை நாள் சாப்பிட்லான்னு சொல்லப்பட்டிருக்கு. பல ஆசிய நாடுகள் புத்தாண்டு தினத்தில் நூடுல்ஸ் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. நூடுல்ஸ் நீளமாக இருப்பதால் அவங்களுடைய ஆயுள் நீடிக்கும் என்று அங்கெல்லாம் மக்கள் நம்புகிறாங்க. இது ஆயுளை பிரதிபலிப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்குது. நீங்கள் நூடுல்ஸ் முழுவதுமாக சாப்பிட வேண்டும். அவ உங்கள் வாயில் முழுமையாக செல்வதற்கு முன்பு அவற்றை உடைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நாளை நாள் நூடுல்ஸ் வந்து சாப்பிடணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நூடுல்ஸ் நாளை நாள் கண்டிப்பாக சாப்பிடப்பட பிரியமாக இருக்கிறவங்கெல்லாம் முழுசாக உடையாமல் வாய் ஃபுல்லாக வந்து சாப்பிட பாருங்கள். அப்புறம் நாளை நாள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நியூ இயர்னாவே வந்து கேக் தான் வந்து மெயினாக வந்து இருக்கும். ஸோ நாளை நாள் கேக்கில் கூட வட்ட வடிவ கேக் சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வட்ட வடிவ கேக்கை சாப்பிடுவதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சிந்தனை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆண்டு முழுவதும் வட்டத்தோடு வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நேரத்திற்கு திட்டவட்டமான தொடக்கமோ முடிவோ இல்லாமல் நம்ம வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. காலாண்டர் சுற்றி கொண்டே இருக்குல்ல, எனவே புத்தாண்டு தினத்தில் நாளை நாள் வட்ட வடிவ கேக்கை சாப்பிடுவது நல்ல அதிர்ஷ்ட தரும் என்று சொல்லப்படுது. சில நாடுகளில் ஒரு நாணய கேக்கின் மையத்தில் வைக்கப்பட்டு சாப்பிடுவது அதிர்ஷ்டத்தை அளிக்கும் என்று சொல்லப்பட்டு அதை ஃபாலோவும் செய்யப்படுது.
நாமளும் நாளை நாள் கேக் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வட்ட வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நாளைய புத்தாண்டன்று என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டால் வாழ்க்கை ஃபுல்லாக, அதாவது ஒரு வருடம் ஆண்டு வாழ்க்கை ஃபுல்லாக நமக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை கண்டிப்பாக வந்து நீங்கள் பெறணுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளைய புத்தாண்டில் என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிற உணவுகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த உணவுகளை எடுத்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.